வணக்கம். இது நான் இன்றைக்கு வந்து இரண்டாவது முறையா தெங்கு பைனன் காலேஜுக்கு வரேன். ஏற்கனவே வந்து தீபாவளி திருநாளுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க, நல்லா செஞ்சிருந்தாங்க. இந்த காலேஜோட பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒவ்வொரு முறையும் அந்த காலேஜுக்கு வரும்போது ஏதோ ஒரு தமிழ்நாட்டுல ஒரு கல்லூரிக்கு போற ஒரு உணர்ச்சி எனக்கு இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, வரும்போது 100% எல்லாம் இந்தியன்ஸா தான் இருக்காங்க. எல்லாம் Indian teachers, Indian students organise பண்றாங்க, ரொம்ப நல்லா செய்யறாங்க. இந்த முறை ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, திரை உலகத்திலேருந்து ரெண்டு நட்சத்திரங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப experience producers, very experience directors மற்றும் நடிகர்கள் இவங்கெல்லாம். அவங்கள வச்சு இந்த ட்ரைனிங் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இன்றையோட முயற்சி வந்து குறும்படம் எடுக்கிறது, அதாவது ஷார்ட் மூவிஸ் எடுக்கிறது தான் இன்றையோட இனிஷியேட்டிவ். பிள்ளைங்களுக்கு அதை கத்துக் கொடுக்குறாங்க. நம்ம சமுதாயத்துக்கு போய் ஒரு நல்ல செய்தியை சேர்க்கணும்னாக்க, அன்றைக்கு மாதிரி பெரும்படம்லாம் போட்டாங்க யாரும் உட்காந்து பாக்குற அளவுக்கு பொறுமை கிடையாது சமுதாயத்துக்கு. அதனால இந்த குறும்படம்னு செய்யறது வந்து இன்றைக்கு டிக்டாக் மாதிரி ஒண்ணு சொல்றோமா, ஆரம்பமும் முடிவோட முடிச்சிடுறது. இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப சுருக்கிடுறோம். ஒரு படம் எடுத்தாக்க ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கும், முடிவுன்னு ஒண்ணு இருக்கும், இதுக்கு இடையில இந்த கண்டென்ட் இருக்கும்னு ஐயா சொன்னாரு. அந்த கண்டென்ட் எவ்வளவுக்கு எவ்வளவு சுருக்கிடுறோமோ அந்த மெசேஜ் உடனே போய் சேர்ந்துருது. அதனால என்ன போல அரசியல்வாதி ஃபேமஸ் ஆகிறதா இன்னைக்கு குறும்படம் ஆகிறோம். நான்லாம் வந்து டிக்டாக் செய்யறதுனால தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டேன். டிக்டாக்கும் ஒரு குறும்படம் தான். இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் நிறைய செய்யுங்க. சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டிய செய்தியை இந்த குறும்படம் மூலியமா கொண்டு போய் சேர்க்கணும். இதனால உங்களோட முயற்சிக்கு ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களும். நிறைய செய்யுங்க. என்னோட ஆறுதல் கண்டிப்பா உண்டு, ஆதரவு கண்டிப்பா உண்டு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலிலே இன்று இந்த குறும்பட தயாரிப்பு நவீன கவிதை பட்டறை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பட்டறை நடைபெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் சங்கமும் சங்கத்தின் தலைவர் திருமதி பொன் கோகிலம் அவர்கள். அவர்களுக்கு இந்த இவரை நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் இந்த குறும்பட போட்டியும் நவீன கவிதை பட்டறையும் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த நடிகர் இளவரசு மலைச்சாமி அவர்களுக்கும் கவிஞர் வெயில் முத்து அவர்களுக்கும் இந்த வேளையில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களது இந்த பணியானது எங்கள் வளாக மாணவர்களுக்கு மிக சிறந்த முறையை, சிறந்த அறிவை கொடுத்தது. குறும்படத்தில் இவர்கள் ஏற்கனவே சிறிது அறிவு இருந்தாலும், ஆனால் இந்த பட்டறையானது அவர்களின் அறிவை வந்து மேலும் செம்மைப்படுத்தி தீட்டி இருக்கிறது என்று கூற வேண்டும். இந்த ஒரு நாள் கருத்தரங்கானது எங்கள் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும், அடுத்து வருகின்ற குறும்பட போட்டிகளிலே பங்கெடுத்து சிறந்த குறும்படத்தை வெளியாக்குவதற்கு உறுதியான தன்மையும் கொடுத்துள்ளது என்பதை என்று சொல்வதில் கொஞ்சமும் ஐயமில்லை. ஆகையினாலே இத்தகைய குறும்பட போட்டி இந்த பட்டறையும் நவீன கவிதை பட்டறையும் வந்து மாணவர்களுக்கு கொடுப்பதானது எங்கள் தமிழ் துறைக்கு கிடைத்த ஒரு பெருமை என்று நாங்கள் கருதுகின்றோம். இது போன்ற பட்டறைகள் மேலும் மேலும் நடக்கும் என்று நாங்கள் உறுதி கூறுகின்றோம். இத்தகைய பட்டறைகளில் மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் தனித்திறனை வளர்த்துக் கொள்வதற்கு இது ஏதுவாக அமையும் என்பதில் கிஞ்சிற்றும் ஐயமில்லை. ஸோ அந்த வகையிலே மீண்டும் ஒரு முறை மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் சங்கத்திற்கும் இந்த கல்லூரி வளாகத்தின் முதல்வருக்கும் இந்த வேளையில் நன்றி கூறிக்கொண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பொன் கோகிலம். இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் கல்விக் கழகம் துவான்கு பைனுன் வளாகத்துல மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் மன்றத்துடைய ஆதரவுல இன்றைக்கு நாம குறுங்கதை பயிலரங்கம், அதே வேளையில நவீன கவிதை எழுதுவது எப்படி, அதுடைய பயிற்சியையும் இன்றைக்கு வழங்கியிருக்கின்றோம். இருவர் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நடிகர் இளவரசு, ஒளிப்பதிவாளரும் அவர், அவரோடு கவிஞர் வேல் அவர்கள் இந்த பயிலரங்கினை வழிநடத்த வந்திருக்கின்றார்கள். மாணவர்கள் சுமார் 80லிருந்து 100 பேர் இதுல வந்து கலந்திருக்கின்றார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த வேளையில மாண்புமிகு டத்தோஸ்ரீ ராஜா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினையும், அதே வேளையில் இந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு உதவிகளை இறுதி நேரத்தில் நல்கிய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. துவான்கு பைனுனுடைய ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், குறிப்பாக நம்முடைய மாணவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இயல்மன்ற சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, அலையொலியை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.
இந்த ஆசிரியர் பயிற்சி கல்லூரியினுடைய கவிதை பயிற்சி பட்டறை, இந்த குறும்பட பயிற்சி பட்டறை நிகழ்வு ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. ஒவ்வொரு நிகழ்வினுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் மிகச்சிறப்பாக கவனத்தோட வடிவமைச்சு, தமிழ் அப்படிங்கிற அந்த மொழி எவ்வளவு அழகானதோ அவ்வளவு அழகாக இந்த நிகழ்வை வடிவமைச்சிருந்தாங்க. இந்த நிகழ்வில் பங்கேற்றதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அலையொலி ஊடகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.